இது யார் குடிக்கல? ஒரு தரப்பு மக்கள் நாங்கள் தான் சிறந்தவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் பஞ்சகவ்யாவை குடிப்பதாக நாம் யாரும் சொல்லலை, யாருமே சொல்லலை. ஆனால் சில ஃபங்க்ஷன்ஸுக்கு போச்சமையம் இந்த பஞ்சகவ்யாவை குடிங்கன்னு மற்றவர்கள் மீது கொடுப்பதாகவும் திணிப்பதாகவும் நான் படிச்சிருக்கேன், கேட்டிருக்கேன். நம்ம அதுக்குள்ளே நம்ம போகலை. அதை வந்து இன்றைக்கு இதுவரை எத்தனையோ காலங்காலமாக இருக்கக்கூடிய இதில் எந்த விதமான விஞ்ஞான ரீதியான இந்த ஆங்கில மருத்துவம் சார்ந்த விஷயங்களும் இது வந்து உண்மை, இது எடுக்கலான்னு சொல்லலை.
ஆனால் கேரளாவில் பஞ்சகவ்ய கிருதம்னு இருக்கு, அது விற்கப்படுது பாருங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
ம் நீங்கள்
அது இருக்குங்க, அமேசான்ல கூட இருக்கு அப்படிங்கிறார்.
நீங்கள் பஞ்சகவ்ய கிருதம் வேற. பஞ்சகவ்ய கிருதம் என்பது கிருதம் என்பது நெய். பஞ்சகவ்ய கிருதத்தில் வந்து வெறும் இந்த அஞ்சு அஞ்சும் இல்லை, நிறைய மருந்துகள் சேருது.
இல்லை, நீங்க சொல்றீங்க மூட நம்பிக்கை பரப்புகின்ற வேலைன்னு, அது அவருடைய வேலை இல்லையே. அதற்காக ஒன்றும் இல்லை, அந்த விழாவில் பேசினாரு, அவர் ஒரு ஐஐடி இயக்குனர், அப்புறம் எதற்கு மூட நம்பிக்கையை அவர் பரப்பணும்?